வேடிக்கை பார்ப்பவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று நினைப்பது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஏனென்றால் அவர்களால் நமக்கு எந்த பயனும் இல்லை. கஷ்டப்படும் போது உதவி செய்பவர்களை விட மேன்மேலும் கஷ்டப்படுத்துபவர்களே இங்கு ஏராளம். கற்றுக்கொள்ளும் மனம் இருந்தால் நீங்கள் முட்டாள்களிடமிருந்து கூட பாடம் கற்க முடியும். அந்த மனம் இல்லாவிட்டால் உங்களால் புத்தனிடமிருந்து கூட எதையும் கற்க முடியாது. சந்திப்பு என்று வரும்போது மகிழ்ச்சி பிரதானமாக இருக்கிறது. பிரிவு என்று வரும்போது குறைகள் பிரதானமாக இருக்கிறது. இரண்டும் இல்லை என்றான போது தனிமை பிரதானமாகிறது. காயங்களை சுமந்தவன் கனவுகளை இழப்பதில்லை. கண்ணீருடன் இருப்பவன் கனவுகளை வெறுப்பதில்லை. சுமையற்ற வாழ்க்கை சுவையற்று போகும். இருள் சூழ்ந்த ஒளிகளே அதிகம் பிரகாசிக்கின்றன வாழ்க்கை பாதைகளில். நம் வாழ்க்கை எளிதல்ல, நாம் தான் எதிர்க்க பழக வேண்டும். வருத்தம் என்னும் வாழ்க்கையில் இன்பம் என்னும் வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லா மானிடர்களுக்கு பின்னாலும் மறைக்கப்பட்ட கதையும் மறுக்கப்பட்ட கதையும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எதிர்பார்த்தது நடக்காமல் போவதும் எதிர்பார்க்காதது நடப்பதும் தான் வாழ்க்கை. இதை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையை வெல்கிறான். புரிந்து கொள்ளாதவன் அந்த வாழ்க்கையையே இழக்கிறான். நாம் எதிர்பார்த்த போது கிடைக்காத ஒன்றும் நாம் எதிர்பார்த்த போது நடக்காத ஒன்றும் தான் நம் மனக்குமுறலுக்கு காரணம். மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும், மகான் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை. இதுதான் சரி என்று உங்கள் மனதிற்குள் ஒரு குரல் ஒலிக்கும். சற்றும் தயங்காமல் அதை நடைமுறைப்படுத்துங்கள். கிடைத்த வாழ்க்கையை ரசித்து வாழ தெரிந்தால் அந்த வாழ்வுக்கு பெயர்தான் அழகான வாழ்க்கை. எண்ணத்தில் தூய்மையும் சொல்லில் இனிமையும் செயலில் நேர்மையும் கொண்டதே எளிமையான வாழ்க்கை. வாழ்ந்து மறைந்தோம் என்பதல்ல வாழ்க்கை, மறைந்தாலும் வாழ்வோம் என்பதே வாழ்க்கை. பிடித்ததை எடுத்து பிடிக்காததை விடுத்து மகிழ்ச்சியாக இருங்கள் என்பதே வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ஒரு ரயில் பயணம் போலதான். நிறைய நிறுத்தங்கள், நிறைய வழித்தட மாற்றங்கள், விதவிதமான மனிதர்களுடன் பயணங்கள், சில நேரம் விபத்துகளும் கூட. அனைத்தையும் ரசித்து கொண்டே பயணிக்க கற்றுக்கொள்வோம். வாழ்விலும் கூட அழகாய் அமையட்டும் இந்த வாழ்க்கை பயணம். வாழ்நாளெல்லாம் அடிமையாக தொட்டிக்குள் வாழ்வதை விட பிடிபட்ட அன்றே சட்டியில் குழம்பாக கொதிப்பது மேல். வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும்.
வாழ்க்கையை கற்றுக்கொள்வதில் குழந்தையை போல் இருங்கள். அதற்கு அவமானம் தெரியாது. விழுந்தவுடன் அழுது முடித்து திரும்பவும் எழுந்து நடக்கும். உங்களது வலிகள் நீங்கள் யார் என்பதை தீர்மானிப்பதில்லை. அந்த வலிகளிலிருந்து நீங்கள் எப்படி மீண்டு வருகிறீர்கள் என்பதைதான். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டீர்கள் என்றால் நிச்சயம் துன்பத்துக்கு பின் இன்பம் இருக்கும். வேண்டாம் என்று கூறினாலும் கற்றுக் கொடுப்பதை நிறுத்தவில்லை வாழ்க்கை. வாழ்வது எப்படி என்று. எட்ட வரும் வாய்ப்புகள் ஏற்றி செல்லும் வரை காத்திருங்கள். பயணங்கள் பாதைகளாக மாறும். வாழ்க்கை சொர்க்கமாவதும் நரகமாவதும் நம் மனதில் தோன்றும் எண்ணங்களை பொறுத்ததே. அவமானம் படும்போது அவதாரம் எடு, வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு, புண்படுகின்ற போது புன்னகை செய், வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. நதிகள் அனைத்தும் ஓடி விழுந்தும் சமுத்திரம் நிரம்புவதில்லையாம். பூமியின் முனைகளை ஓடி அடைந்தும் மனது நிறையவில்லையாம். இளநீல ஆகாய விரிவில் உயர பறந்தும் அவா பூர்த்தியடையவில்லையாம். ஓடியும் விளங்கியும் அடைந்தும் மானிடரின் பேராசைகள் நீள்கிறதேனோ. நான் என்கின்ற ஆணவம், அவனா என்ற பொறாமை, எனக்கு என்கின்ற பேராசை, இந்த மூன்று குணங்களும் மனிதனை நிம்மதியாக வாழவிடாது. பெரும்பாலும் முதல் சிந்தனை தெளிவற்றதாக இருக்கும். எதற்கும் மறுசிந்தனை செய்யுங்கள். பிடிக்காத விஷயத்தை கண்டுகொள்ளாமலும் வேண்டாத விஷயங்களில் கவனம் செலுத்தாமலும் இருந்தால் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும். கொடுப்பவன் இறைவன் என்பதை உணர்ந்து கொண்டால் கிடைப்பது எதுவும் தாழ்வாக தெரியாது. எதையும் நம்பாமல் ரசித்தலோடு நகர கற்றுக்கொண்டால் வழியெங்கும் வாசம் மட்டும் நிறைந்திருக்கும். ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் வந்துவிட்டால் பிறகு என்ன நடந்தாலும் கவலை என்பது இல்லை.